தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்ட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்போ தேர்தல் ஜூன் 4க்கு பிறகு இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியாக நீங்கள் பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துருச்சுன்னா நான் கட்சி கழிச்சிட்டு போயிடுறேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியாக எண்ணிட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமாக நிற்கணும்.
இந்தியா முழுவதுமே மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400 தொகுதிகளுக்கு மேற்பட்டு வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஏற்கனவே 5 ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கிறது. இந்த 5 ஃபேஸ்லேயே பிஜேபி கிட்டத்தட்ட 310 சீட்டுக்கு மேலே கிராஸ் பண்ணியிருக்கு வெற்றி. 400 தொகுதிக்கு மேல் பிஜேபி ஒரு வரலாற்று சாதனை, பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தலைமையில் ஒரு வரலாற்று சாதனையை படைக்க இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம், எல்லாரும் எதிர்பார்க்காத ஒரு அரசியல் புரட்சியானது இந்த தேர்தலில் நடைபெற இருக்கிறது. 4ஆம் தேதி அது நாம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, தமிழ்நாட்டிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை நாங்கள் டெல்லிக்கு சமர்ப்பிப்போம்.
சார், தேர்தலுக்கு முன்னாடி 400 இடத்துக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு பாஜக தலைவர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் கூட 310 இடம் ஜெயிப்போம் அப்படின்னு.
நான் வந்து 5 ஃபேஸோட சொல்லியிருக்கிறேன். அதாவது 5 ஃபேஸில் நேற்று எங்களுடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள் ஒரு பேட்டியில். நான் அதாவது இந்த 5 ஃபேஸ் எலெக்ஷனில் மட்டுமே 310 தொகுதிக்கு மேலே நாங்கள் கிராஸ் பண்ணியிருக்கிறோம். 400 தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் வந்து இந்த 7 ஃபேஸும் முடிகிறதுக்குள்ளே 400க்கு மேலே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறுவோம்.
ஆனால் தமிழக முதல்வர் வந்து மேலே வந்து இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவருடைய கனவு, பகல் கனவாக தான் இருக்க போகிறது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் 40 இடங்களில் கூட ஜெயிக்க போகிறதில்ல. திமுகவும் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்க போகிறார்கள்.
சார், பிரதமர் மோடி வந்து பேசிட்டு இருக்கு, தமிழகத்தில் வந்து விமர்சனமாக இருக்குது. இப்போ வந்து தமிழக முதலமைச்சர் கூட.
ஆனால் இதுக்கு நான் 3 நாளாக தொடர்ந்து சொல்லியிருக்கிறேன். திமுகவினுடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் பொய்யை சொல்லக்கூடாது. ஒரு முதலமைச்சருக்கு பொய் சொல்வது அழகல்ல. ஒரு முதலமைச்சர் மக்கள் மத்தியில் பிரதமர் அவர்கள் பேசாத ஒன்றை பேசி, அதாவது அவராக பேசுனதா திருச்சி சொல்லுவது ஒரு முதலமைச்சருக்கான அழகு கிடையாது. பிரதமர் என்ன பேசினார் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நான் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்ல வேண்டியது.
ஆனால் இப்போ நாம் தமிழர் கட்சி சொல்லியிருக்காரு, எங்களை விட அதிகமாக வாக்கு வாங்கினாங்கன்னா ஆட்சி எங்கள் கட்சியவே கலைச்சிடறோம்.
அவர் கட்சி கலைச்சிக்க ரெடியாக இருக்கிறாரு.
ஓகேண்ணா.
நன்றி.